பென்சில்வேனியாவில் கேட்டிஸ்பர்க்கில் உள்ள படை வீரர்களுக்கான தேசிய கல்லறை தோட்ட அர்ப்பணிப்பு 1863 நவம்பர் 19ஆம் தேதி நடந்தபொழுது இரண்டு பிரசித்தி பெற்ற பேச்சாளர்கள் சொற்பொழிவாற்றினார்கள். சிறப்பு பேச்சாளரான எட்விட் எவரெட் முந்தைய சட்டமன்ற உறுப்பினர், ஆளுநர் ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தின் தலைவராவார். அவரது காலத்தில் தலை சிறந்த பேச்சாளர்களில் ஒருவராக கருதப்பட்ட திரு எவரெட் 2 மணி நேரம் சொற்பொழிவாற்றினார். அவரை தொடர்ந்து அமெரிக்க ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கனும் பேசினார். அவரது பேச்சு 2 நிமிடங்கள் தான் நீடித்தது. கெட்டிஸ்பர்க்கில் லிங்கன் ஆற்றிய உரை உலகமெங்கும் அறியப்பட்டதாகவும் அநேகரால் மேற்கோள் காட்டப்பட்டதாகவும் உள்ளது. ஆனால் எவரெட்டின் வார்த்தைகள் ஏறக்குறைய மறைந்தே போய்விட்டது. லிங்கனின் சுருக்கமான ஆனால் கருத்தாழமிக்க சொல்வன்மை நிறைந்த பேச்சு அதற்கு காரணம் அல்ல. அந்த சமயத்தில் உள்நாட்டு போரினால் உடைந்து போய் புண்பட்ட மனநிலையிலிருந்த அந்த தேச மக்களுக்கு எதிர்காலத்தில் நம்பிக்கை அளிப்பதாக அவருடைய வார்த்தைகள் இருந்ததால் அவர்களை தொட்டது. ஏசாயா 50:4 வாசிக்கும் பொழுது, இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார் என்று வாசிக்கிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் தேவ ஆவியானவர் நமக்கு ஒரு சிறந்த ஆசிரியராக காணப்படுகிறார். நாம் எந்த இடத்தில் எப்படி பேச வேண்டும், எவ்விதமாய் ஆறுதல் சொல்ல வேண்டும், எங்கனம் போதிக்க வேண்டும் என்று சிறந்த ஒரு ஆசிரியராக நம்முடன் இருக்கிறார். பரி யோவான் தன்னுடைய சுவிசேஷ புஸ்தகத்தில் குறிப்பிடும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நம்மை சிறப்பாக நடத்துகிறவர் என்று கூறுகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் எல்லோருக்கும் தலைமை ஆசிரியராக இருக்கின்ற நம்முடைய தேவனுடைய பாதத்தில் காத்திருந்து உபதேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவை பற்றி அறியாதவர்களுக்கு சத்தியத்தை போதிக்கின்ற சிறப்பான ஆசிரியர்களாக நாம் மாற வேண்டும் என்று ஆண்டவர் நம்மிடத்தில் விரும்புகிறார், எதிர்பார்க்கிறார். அதற்கு ஆண்டவர் தாமே நமக்கு வாராக. ஆமேன், ஆமேன். God bless you all.